நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. ஆட்டோமேட்டிக்கு டீசல் வண்டி, வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க.
முப்பதே போயிருக்குங்களா?
வெறும் முப்பதாயிரம் kilometre. Company service record check பண்ணி நீங்கள் வண்டி செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
எத்தனை ஓனருங்க?
ரெண்டு ஓனருங்க.
செகண்ட் ஓனருங்களா? வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குதுண்ணா?
வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க.
வண்டி கிரே கலர் வண்டிங்களா?
கிரே கலர் வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பேக் பம்பர் போட்டிருக்காங்க, அலாய் வீல் வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துருங்க, பவர் ஸ்டேரிங் வந்துடும். இன்டீரியர்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க,
சீட் கவர் புதுசு மாதிரி இருக்குண்ணா.
புதுசு மாதிரி இருக்குது, நீட்டாக இருக்குங்க.
ஓகேங்க.
இன்புட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க.
ஏசி வரைக்கும் நல்லா இருக்குங்களா?
ஏசி ஒர்க்கிங் நல்லாயிருக்கு.
முப்பதாயிரம் தான் போயிருக்கு பாருங்க.
ஆமாங்க,
கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு அப்படியே இருக்குது.
சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கிற வண்டி. வண்டி கண்டிஷனாக சூப்பராக இருக்குது. நீங்கள் மெக்கானிக் வேணாலும் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி வச்சு எடுத்துக்கலாம். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மைலேஜ் கிடைக்குங்க.
ம்.
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்டிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. மூணு அறுபத்தஞ்சு கேட்டிருக்கு. பேங்க் லோன் இப்போ இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு மூணு ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க.